மன்னார் செல்வநகர் கிராமத்தில் நிருபாகரன் என்ற தனியார் ஒருவரின் வீட்டின் மதிலை உடைத்திருந்த நிலையில் அங்கு தோண்டும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டன. மன்னார் நீதவான் முன்னிலையில் இன்று செவ்வாய்க்கிழமை பன்னிரண்டு மணிக்கு ஆரம்பிக்கப்பட்ட புதையல் தோண்டும் நடவடிக்கை பிற்பகல் இரண்டு முப்பது அளவில் பத்தடி ஆழம் தோண்டப்பட்ட போதும் எந்தவித பொருட்களும் மீட்கப்படவில்லை. தமது வீட்டில் புதையல் இருப்பதாக எழுந்த வதந்தியை அடுத்து இரவு வேளைகளில் தமது வீட்டிற்குள் புதையல் தோண்டுவதற்காக இனம் தெரியாத பலர் வருகை தந்து தொந்தரவு செய்வதாக நிருபாகரன் என்ற வீட்டு உரிமையாளர் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி மன்னார் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்திருந்தார். அத்துடன் தமது வீட்டில் உள்ள புதையலை தோண்டுவதற்கு அனுமதி வழங்குமாறு கொலை அச்சுறுத்தல் விடுத்ததாகவும் நிருபாகரன் என்ற குறித்த ஆசிரியர் நீதிபதியிடம் முறையிட்டிருந்தார். தொடர்ச்சியாக நீடித்த அச்சுறுத்தல் காரணமாக செல்வநகர் கிராமத்திலிருந்து வெளியேறிய நிருபாகரன் மற்றும் அவரது குடும்பத்தினர் மன்னார் நீதிமன்றத்தின் அழைப்பின் பேரில் இன்று காலை தமது சொந்த கிராமத்திற்கு வருகை தந்திருந்தனர். தொல்பொருள் தடவியல் அதிகாரிகள், செல்வநகர் கிராம சேவகர், நகரசபை அதிகாரிகள், சட்டத்தரணிகள் மற்றும் பொதுமக்கள் என பலர் புதையல் தோண்டும் இடத்தில் பிரசன்னமாக இருந்த நிலையிலேயே இந்த தோண்டும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தன.